வணக்கம் தமிழகம், மாதன் சின்னத்தம்பி பேசியிருக்கேன் பஹ்ரைன்லேருந்து. இந்த காணொலி யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே ஒரு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி ஒரு காணொலி போட்டிருப்பேன். என்னோடய ரெஸ்டாரண்ட் வாழ்க்கையை பற்றின ஒரு காணொலி. நான் கன்டினியூ பண்ணல. நிறையா நண்பர்களும் சொந்தங்களும் வந்து அதை வந்து ஏமாந்த நேரம் போடாமல் விட்டுட்டீங்க, அந்த அந்த காணொலியை நீங்கள் அந்த திருப்பி அதை ஆரம்பம் ஆரம்பிக்காமல் விட்டுட்டீங்க அப்படின்ட்டு. ஸோ இந்த காணொலி அதை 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 அதோட தொடர்ச்சினே வச்சுக்கலாம் நீங்கள், சரியா? ஏன் அந்த காணொலின்னு பார்த்தீங்கன்னா, நான் ரொம்ப இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு இருபத்தெட்டு வருஷமாக ரெஸ்டாரண்ட் லைனில் என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் நான் இருக்கிறேன். என்னோட என்னோட என்னோடய ஃபுட்டுன்னு பார்த்தீங்கன்னா ஐரிஷ் பேஸ்டு ரெஸ்டாரண்ட், ஒரு யூரோப்பியன் பேஸ்ட் ரெஸ்டாரண்ட். நம்மளுக்கு இந்தியன் ஃபுட்டுக்கு நம்மளுக்கு சம்மந்தமாக இல்லை. ஸோ அந்த மாதிரி உணவு தான். என்னோடய கஸ்டமர்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா American navy, military, coast guard, அவங்க தான் என்னோடய கஸ்டமர். அப்புறம் கொஞ்சம் ஐரிஷ்காரவங்க இங்கேருந்து அவங்க வந்து ஒரு ஒரு பர்சன்ட் இருக்கு, அவ்வளோ பெரிய மக்கள் தொகையில் இல்லை, அவங்க கொஞ்சம் தான் இருக்காங்க. இருந்தாலுமே ஒரு ஒரு ச ஒரு சதமானம் ரெண்டு சதமானம் இருக்காங்க. அதனால் எனக்கோட கஸ்டமர் ரொம்ப பிஸி உள்ள ரெஸ்டாரண்ட்டுன்னு சொல்ல முடியாது. தேர்ஸ்டே ஃப்ரைடே பிஸியாகிற ரெஸ்டாரண்ட் இது. ஏன் இதெல்லாம் உங்களுக்கு ஷேர் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நான் அடுத்த வரும் காணொலியில் உங்களுக்கு ஷேர் சொல்கிறேன்னா, ஏன்னா அதனால் அதனால் என் ஆனால் என்னோடய ரெஸ்டாரண்ட் இருக்கிறேன்னு பார்த்தீங்கன்னா அதுலேயே மெயினான இடத்துல டாப் கிளாஸ் வேர்ல்டில் உள்ள பெஸ்ட் ரெஸ்டாரண்ட் இருக்கிற இடத்துல நம்ம ரெஸ்டாரண்ட் இருக்குது. ஒரு தமிழை வந்து நடத்திக்கிட்டு இருக்கேன், இன்னமும் நடத்திக்கிட்டு இருக்கேன். ஒரு என்னோட எப்படின்னா என்னோடய ஒரு வாழ்க்கையில் வந்து ஒரு இருபத்தி அஞ்சு பர்சன்ட் இருபத்தி ஆமாம் டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் என்னோட நம்ம இந்தியாவில் இருந்ததை விட நான் இங்கே பஹ்ரைனில் இருந்தது தான் ஜாஸ்தி. அதனால் என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் என்ன நடக்குது மேலே கீழே, ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்து ரன் பண்ணணும் அப்படின்னா வரும் காலங்களில் சொல்கிறேன் என்னென்ன என்னென்ன நீங்கள் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத. ஏன்னா நான் இருந்து வா என்னோடய வாழ்க்கையை நான் இருந்த பார்த்ததை சொல்லிகிட்டு இருக்கேன் உங்களுக்கு. நான் அடுத்த ஆள்கிட்ட கேட்டுட்டோ என் நான் என்னென்ன கஷ்டப்பட்டு பட்டுக்கிட்டு இருக்கேன், பட்டேன் பட்டுக்கிட்டு இன்னமும் தான் இருக்கிறேன், சரியா? ஒரு நாளைக்கு ஒரு ஒரு கோடி கணக்கில் சம்பாதிப்பேன். அந்த கோடி கணக்கில் ஒரு ஒரு வருஷத்துக்கு கோடி கணக்கில் வந்தாலும் இல்லை வராட்டி இருந்தாலும் அது வந்து அந்த பணத்தை வந்து நம்ம எடுத்து பாக்கெட்டில் வச்சிட முடியாது. அது இன்னமும் நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். நான் ஒரு ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்து நான் சம்பாரிச்சது சம்பாரிச்சிரு சம்பாரிச்சேன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சேன் மாதம், ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்சம் சம்பாரிச்சேன்னு வச்சுக்கோங்க மாதத்தில். மாத்தைக்கு ஒரு மேனேஜர் இருக்கும் போது ரெண்டு லட்ச ரூபா சம்பாரிச்சேன், ஒன்றரை லட்சம் சம்பாரிச்சேன். இப்போ இந்த இந்த பிஸ்னஸ் நான் ஒரு ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்து ரன் பண்ணும்போது அந்த சம்பளம் உங்களுக்கு வருதா அப்படிலாம் கட்டாமல் நான் வராது. எனக்கு எனக்கு இது வரைக்கும் நான் வந்து அதில் ஒரு பர்சன்டேஜ் எடுக்கவும் இல்லை, ரெண்டு பர்சன்ட் மீன்ஸ் பணத்தை பார்ப்பேன் பணத்தை பார்ப்பேன் அது அப்படியே எங்கே போகும்னா வாடகைக்கு வாடகை மாதம் பார்த்தீங்கன்னா என்னோடய வாடகை வந்து பதினஞ்சு, நம்ம ஊர் காசுக்கு பதினஞ்சு ரூபாய் பதினஞ்சு லட்ச ரூபா கிட்ட வரும் மாத்தைக்கு. இது ஒரு பழைய ரெஸ்டாரண்ட்டுக்கு பதினஞ்சு லட்ச ரூபா கிட்ட வாடகை வரும். அதை பற்றிலாம் சொல்கிறேன். இதெல்லாம் இவ்வளோ ஏன் கொடுக்குறீங்க அப்படின்னு நீங்கள் அப்படின்ட்டு வர முடியுமா அப்படின்னா நான் அடுத்த காணொலியில் நான் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி இன்னமும் நான் வந்து ஸ்ட்ரகிள் ஸ்ட்ரகிள் இன்னமும் நான் கஷ்டப்பட்டு தான் இருக்கிறேன். சரியா? அதை பற்றிலாம் அடுத்ததெல்லாம் பேசிக்குவோம். ஸோ ஏதோ போயிட்டுருக்கோம்னு வச்சுங்களேன். அதனால் எனக்கு ஏன் அதுதான் அந்த அந்த காணொலி வந்து நிறையா உண்மைகள் சொல்கிற மாதிரி இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் அதை வந்து அதை நான் ஷேர் பண்ணல. இது வந்து யாருக்குன்னா புதுசாக வேலை பார்க்க போகிறீங்கல்ல, ரெஸ்டாரண்ட்டுக்கு வேலை பார்க்க போகிற தம்பிங்களுக்கு இந்த காணொலி. தம்பிகளோ தங்கைகளோ நீங்கள் வந்து கேட்ரிங் டெக்னாலஜி உங்கள் கேட்ரிங் படித்ததெல்லாம் சொல்லி தருவாங்களா என்ன எனக்கு தெரியாது. ஒரு ப்ராக்டிக்கலான நான் வந்து உங்களுக்கு சொல்கிறது வந்து மனசில் வச்சுக்கோங்க. நீங்கள் வேலைக்கு போகிற மாதிரி இருந்தீங்கன்னா bend like a water, Bruce Lee சொல்லியிருப்பாப்புல, bend like a water. உன்னை வந்து ஒரு ஒரு வளைவான கூடு கிளாஸுக்கு கூட இதுக்குள்ளே போட்டு பீக்கரில் இதில் போட்டு உன்னை தண்ணியை ஊற்றினா நீ எப்படி தண்ணியை வளைஞ்சிக்க அந்த மாதிரி இருக்கணும் ரெஸ்டாரண்ட் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸை பொறுத்து பொறுத்த வரைக்கும். நான் இந்த ஜாதிக்காரன், நான் அந்த ஜாதிக்காரன், இந்த வேலை பார்க்க மாட்டேன், அந்த வேலை பார்க்க மாட்டேன், நான் வந்து நான் அது அப்படின்னா அவனை எடுக்க மாட்டான். ஒன்று நீ டிப்ளமோ படித்து பெரிய கேட்ரிங் காலேஜில் நம்ம ஊரில் இருக்கிற சில கேட்ரிங்லாம் எதுவுமே எதுலேயுமே சர்டிஃபிகேட்டு சும்மா சர்டிஃபிகேட் தருவான தவிர எதுக்குமே ஒர்த்து இல்லாத சர்டிஃபிகேட்டு, எதுக்கு ஒன்று எது எதுவுமே யூஸ் யூஸ்லெஸ் சர்டிஃபிகேட் தான். ஒரு ப அஞ்சாறு பத்து காலேஜ் சொல்லலாம், கேட்ரிங் காலேஜ் சொல்லலாம் தம் தமிழ்நாட்டில் எவ்வளோ இந்தியாவில் பொறுத்த வரைக்கும். ப்ராக்டிக்கல் அண்ட் வந்து உங்களோட குவாலிட்டிஸ் மெயின். சரியா? ஏன் அந்த காணொலி அப்படின்னா, நீங்கள் வந்து எல்லாத்துக்குமே நீங்கள் வந்து எனக்கு எந்த உங்களை உங்களை வந்து ஒரு நண்பர் கொண்டு வர வெளிநாட்டுக்கு கொண்டு வந்துட்டு நீங்கள் ஏதோ ஒரு இடத்துல வேலை பார்க்குறீங்க, ஒரு ரெஸ்டாரண்ட்டில் ஒரு சான்ஸ் கிடைக்கிது, அவர் மூலியமாக நீங்கள் ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறீங்க, அந்த இடத்துல சான்ஸ் கிடைக்கிது, அந்த சான்ஸை வந்து உதறிடக்கூடாது. அவன் க்ளீனிங் எடுக்கிறானா ஓகே, அதுலேருந்து உங்களால் என்ன படிக்க முடியும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கணும். நான் இந்த ஜாதிக்காரன், நான் வந்து தேவர், நான் வந்து என்னோடய ஜாதியை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் வந்து தேவர், நான் வந்து இந்த வேலை பார்க்க மாட்டேன், நான் டாய்லெட் செக் பண்ண மாட்டேன், நான் வந்து அதை பார்க்க மாட்டேன், நான் படிக்காத, நான் வந்து படிக்கவே இல்லை, நான் எதுவுமே படிக்கலை, நான் எதுவுமே நான் பண்ண மாட்டேன், எனக்கு வந்து பெருசாக ஒயிட் கலர் ஜாப் தான் வேணும் அப்படின்ட்டு ஒரு சில பேர், ஒரு சில மக்கள், நான் நிறையா பேர்கிட்ட பேசிகிட்டு இருக்கேன். இந்த இந்த வேலை கேட்குற ஆளுகிட்ட நான் வந்து நான் இந்த காலையில் சொல்கிறேன் உங்களுக்கு. ஸோ இந்த மாதிரி சொல்லும் சொல்ல சொல்கிறத வந்து எப்போதுமே தவிர்த்துருங்க. சரியா? உன்னை வந்து ஒரு இடத்துல எடுக்கிறான், நல்ல ரெஸ்டாரண்ட் வேலைக்கு எடுக்கிறான் அப்படின்னா you want to be ready for everything. உங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கேட்ரிங் ரெஸ்டாரண்ட் கேட்ரிங் படிச்சுட்டு இருக்கீங்க, இல்லை ஏதாச்சும் ரெஸ்டாரண்ட் வேலை பார்த்துட்டு இருக்கீங்கன்னா, எல்ஸ் கிச்சன் ஒரு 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 யூடியூப்பில் நீங்கள் இந்த இருப்பீங்க, எல்லாருக்குமே யூடியூப் யூஸ் பண்ணிட்டு இருப்பீங்க. எல்ஸ் கிச்சன் இருக்கும், H E L L S kitchen, Hell's Kitchen ஒன்று இருக்கும். கோர்டன் ராம்சே, செஃப் கோர்டன் ராம்சேன்னு இருக்கும். நீங்கள் போய் பாருங்கள். இப்போ உள்ள காணொலியில், பழைய காணொலியில் அவர் வந்து எப்படி ஒரு கிச்சனை மெயின்டைன் பண்ணி கொண்டு வருவார் அப்படின்னு இருக்கும். கீரியும் பாம்பு மாதிரி இருக்கும். கீ ஒரு ஒரு எப்படின்னா எப்போதுமே கடுகடுன்னு இருப்பான், திட்டுவான், அடிப்பான், உதப்பான். அதே மாதிரி அதோட டபுள் மடங்கு தான் என்னோட மேனேஜர்.
இன்றைக்கி வந்து நம்ம ஒரு ரெஸ்டாரண்ட் எடுத்து ரன் பண்ணுறோம் அப்படின்னு நான் இங்கே இருக்கிறேன், ஒரு யூரோப்பியன் ரெஸ்டாரண்ட் ரன் பண்ணுறேன்னா அந்த மாதிரி ஒரு ஸ்ட்ரிக்டான ஒரு ஒரு மேனேஜரு இருந்து நம்மளுக்கு அவனுக்கும் அடிதடி நடந்திருக்கு. சரியா? அந்த வெள்ளைக்காரன், நான் அப்போ சின்ன பையன், கோவம்னா எங்களை அப்படி பொத்துக்கிட்டு வந்துடும். ஆனால் திருப்பி என்னை வந்து வீடு வந்துட்டு வந்து கூப்பிட்டு மன்னிச்சிக்க, நான் வந்து திட்ட மாட்டேன். அப்போ திருப்பியும் திட்டுவான், திட்டு திருப்பியும் திட்டுவாப்புல அவர். அப்படின்னு ஏன் நான் இதை சொல்லிக்கிறேன்னா, கிச்சன், ஏன்னா ரெஸ்டாரண்ட் வந்து ஒன்று வந்து நம்மளை வந்து உரிமை மொத்தம் யாரும் கொடுக்க போகிறதில்ல. நீ வேலை பார்த்தீங்கன்னா நாளைக்கு வந்து உனக்கு நல்லது. அது நம்ம எதுவுமே படிக்கலை, நான் எதுவுமே டிப்ளமோ பண்ணல, எதுவுமே பண்ணல, நான் அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு பேர் கொண்டு வந்து வச்சேன். ஒரு திருச்சிக்காரன் ஒரு பையனை கொண்டு வந்து வச்சேன், கால் உடஞ்சி போச்சுன்ட்டு. என்னன்னா எனக்கு என்ன உறுத்துது அப்படி உறுத்துனது பார்த்தீங்கன்னா, தமிழ்காரன் நான் வந்து ஒரு நான் தேர்ந்தெடுத்தாலும் தப்பாக எடுத்துட்டனோ அப்படிங்கிறது தான் என்னோட ஒரு ஒரு குறிக்கோள். அவன் ஏன் ஜாதியா என் மதமெல்லாம் நான் பார்த்து எடுக்கலை. இத்தனைக்கும் அவர் வந்து நம்ம சொந்தத்தை சொந்தக்காரன் கூட இல்லை. ஃபேஸ்புக் மூலியமாக நட்பு, நண்பா நண்பா நாங்கள் எங்கள் அண்ணன் இருக்கிறாரு, இந்த கரவழியை பார்ப்பார் அந்த அண்ணன், அந்த நண்பன் பார்ப்பார். என் நண்பன்லாம் இல்லை, அந்த நண்பன்லாம் சோழியை முடிச்சாச்சு. சோழி முடிச்சாச்சுன்னா நட்பு வட்டத்துல இருந்து இனிமே இல்லை. ஏன் சொல்லிக்கிறேன்னா அது மாதிரி இருக்காதிங்க யாருமே. அந்த வேலை கிடச்சி ஒரு மூணு வருஷம் நாலு வருஷம் இருந்தாங்க இங்கே. கொரோனா டயத்துலலாம் வந்து எப்படின்னா கோழியை வந்து நம்ம வந்து சிறவுக்குள்ளே வச்சுருப்போம்ல, அது மாதிரி வச்சுருந்தோம். அன்றைக்கே விட்டு போப்பா தம்பி, வேலை விட்டு போப்பான்னா அன்றைக்கி நம்ம அப்படியே விட்டுருந்தோம்னா அப்படியே போயிருக்கணும், விட்டுருக்கணும், தவறு. அது எதுவுமே தெரியாமல் கொண்டு வந்து ஒரு என்னோட ரெஸ்டாரண்ட்டில் பத்தொம்பது வயசில் ஒருத்தனுக்கு விசாவில் ஒரு ரூபா கூட அவனுக்கு வந்து டிக்கெட்டு தான் செலவுன்னு நினைக்கிறேன். நான் அப்படியே கொண்டு வந்து ரெஸ்டாரண்ட்டில் வச்சு இத்தனைக்கும் அவனுக்கு வந்து தங்குறதுக்கு இடம். நான் இப்போ வந்து நான் தங்குற இடத்த உங்களுக்கு காமிக்கிறேன். நான் தங்குறது சில தம்பி இருக்கிறாங்க, நான் காமிக்கிறேன் இங்கே தங்கிட்டு இருக்கோம்ட்டு. அது இல்லாமல் அவனுக்கு தங்குறதுக்கு வந்து எட்டாயிரம் ரூபா மாதம் வாடகை, இது இல்லாமல் அவன் சம்பளம். ஏன் இங்கே சொல்லிக்கிறேன்னா இது மாதிரிலாம் இருக்காதிங்க. தமிழ்காரங்கள்ட்ட சொல்லிக்கிறேன், ஒரு நே எப்படின்னா ஒரு தரம் இருக்கணும். நீ வந்து நான் ஒருத்தர் கூப்பிட்றேன் அப்படின்னா நான் உனக்கு வந்து இருபதாயிரம் சம்பளம் கொடுத்துருப்பேன், சரியா? உனக்கு இருபதாயிரம் கொடுத்துருப்பேன், இல்லை முப்பதாயிரம் சம்பளம் கொடுக்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அதுலேருந்து நீ படிச்சுக்கிட்டு நீ சிறகு முளைச்சி நீ வெளியில் போகணுமே தவிர, நீ போயிட்டு வெளியில் போயிட்டு பெருசாகணுமே தவிர என்னோட ரத்தத்தை குடிச்சிக்கிட்டு எனக்கு இவ்வளோ தான் கொடுத்தாரு அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நீ பின்னாடி வீட்டில் பின்னாடி போய் கோணி பின்னாடி வந்துட்டு வீட்டில் நீ குடிச்சிட்டு குதிரை ஓட்டிடக்கூடாது. நீ இங்கேருந்து என்ன படிச்சுட்டு போன, நீ எப்படி வந்த எப்படி போன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டு அப்படி இருக்கணும். என் ரெஸ்டாரண்ட்டில் ராஜ் அப்படின்ட்டு நான் வேணா உங்களுக்கு வந்து காணொலி எடுத்து போடுறேன் வர. என் ரெஸ்டாரண்ட்டில் நூற்றி எண்பதுனா நம்ம ஊர் காசுக்கு நூற்றி நூற்றி எழுபதுனா எப்போ நான் எட்டு பத்து வருஷத்துக்கு முன்னாடி சொல்லிகிட்டு இருக்கேன். ராஜுன்ட்டு நேபாளி, அப்புறம் ஒரு பெங்காலி ஒரு பையன். இன்றைக்கி சம்பளம் நம்ம ஊர் காசுக்கு மூன்றரை லட்ச ரூபா.
இன்னைக்கு மூணு லட்சம் நான் தான் கொண்டு போய் வேலையில் சேர்த்து என்னோட ரெஸ்டாரண்ட்ல இருந்துட்டு மதன் பாய் நான் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன், என் குடும்பம் இப்படி கஷ்டமான குடும்பம், நான் பார்த்துங்க இன்னைக்கு வந்து ஒரு மூணு லட்சம் நாலு லட்சம் வாங்குறேன், நான் வந்து காணொலியை எடுத்து போடுறேன். ஒரு நாள் கூப்பிட்டு அவர் அங்கே நான் கூப்பிட்டு ராஜாக்கு நான் கூப்பிட்டு ஒரு காணொலியை வீடியோ எடுத்து போடுறேன். அது வந்து ஏன்னா அப்படி தான் இருக்கணும் வாழ்க்கை. நீ என்னட்ட படிச்சுட்டு போயிட்டு நான் இருபதாயிரம் சம்பளம் வாங்கினேன், நீ போயிட்டு அங்கே போய் ரெண்டு லட்ச ரூபா மூணு லட்ச ரூபா எனக்கு சந்தோஷம். அவன்கிட்ட நம்ம ஒரு காசு வாங்க போகிறதில்ல, கொடுக்க போகிறதில்ல. நான் தான் கொண்டு போய் சேர்த்து விட்டு ட்ரையல் கொடுத்து இந்தந்த சாப்பாடு தான். அது வந்து என்னோடய ஃப்ரெண்டு, அந்த ஓனர் வந்து என்னோட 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 கெஸ்ட் ஆக்சுவலி. என்னைய என்னைய தான் ஃபஸ்ட்டு அப்ரோச் பண்ணது. எனக்கு வந்து என்னோட மேனேஜ்மெண்ட் அப்போ வந்து விட மாட்டேன்ட்டான். ஸோ நீ போய்க்க அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு அனுப்பி விட்டது. நான் நான் இருப்பாப்புல அது காணொலி எடுத்து போடுறேன். ஏன்னா நம்ம தமிழ் அடுத்த ஒரு பெங்காலி பையன் அதே மாதிரி தான் என்னோட பத்து வருஷமாக இருந்தான். திட்டுவேன், அடி அடிக்க மாட்டேன், திட்டுவேன், சில நேரத்தில் தள்ளுவேன் பிடிச்சி. என்ன அவ்வளோ திட்டுக்குமே இன்றைக்குமே அவன் அவனும் ஒரு அதே ரெஸ்டாரண்ட்டில் தான், அதே என்னோட என்னோட எனக்கு தெரிஞ்ச கெஸ்ட்டோட ரெஸ்டாரண்ட்டில் தான் அவனை திருப்பி போட்டிருக்கேன். நல்லபடியாக இருக்கிறான். ஒரு அஞ்சாறு பேர் இது மாதிரி ஒரு எட்டு பேர். ஆனால் நம்ம தமிழ்காரங்க அப்படின்னா இங்கேருந்து வர்றது நான் ஒரு ஏழு எட்டு பத்து பேர் தமிழ்காரர் தான். ஒரே ஒரு பையன் தம்பி விக்னேஷ்ன்ட்டு ராஜாபாளைய பையன், அவன் தான் எனக்கு மனசு கஷ்டப்பட்டேன். என்னன்னா என்ன என்ன கஷ்டம்னா இருந்துச்சுன்னா அது எப்போ நான் ரெஸ்டாரண்ட் பூட்டிட்டாங்க அந்த நேரத்தில். நானுமே அப்போ வந்து ஒரு ஊருக்கு போகும்போது ரெஸ்டாரண்ட் க்ளோஸ் ஆயிடுச்சு. அந்த பையனுக்கு கஷ்டப்பட்டு ஒரு மூ மூணு மாதம் நாலு மாதமாக இருந்தான்னு நினைக்கிறேன். இப்போ சிங்கப்பூர் நல்லபடியாக இருக்கிறான். அந்த பையன் போனால் தான் எனக்கு மனசு வருத்தமே தவிர பாக்கி இத்தனை இதில் தமிழ்காரன் எடுத்தான் தெரியுமா. அதில் வந்து சொல்கிற மாதிரிலாம் பெருசாக சொல்கிற மாதிரிலாம் யாருமே இல்லைங்க. அதான் உண்மை. ஏன்னா இப்போ என்னோடய வேலை கேட்டு வந்தாங்கல்ல, நான் ஏன் இதெல்லாம் சொல்லிக்கிறேன்னா இது மாதிரிலாம் அடுத்த ரெஸ்டாரண்ட்டுக்கு போகும்போது நீங்கள் வந்து இதெல்லாம் தவிர்த்துட்டு மூணு மை மைண்டை பிளாங்காக வச்சுருங்க. ஒரு வெள்ளத்தாள் மாதிரி. எனக்கு வந்து நான் மேலே போகணும், சம்பாதிக்கணும், நான் வந்து இன்னும் பெரிய இடத்துக்கு போகணும். வர் வர் நான் உன்னை வந்து எதுவுமே தெரியாமல் உள்ளே கொண்டு வந்து வரேன். அப்புறம் உனக்கு எடுத்தோன்னே கொண்டு போயிட்டு நான் கொண்டு போயிட்டு உன்னை பார்லையோ அதுலேயோ போட்டு எனக்கு அந்த பாடங்கள் வேண்டாம். நான் அதெல்லாம் நான் நான் இப்போ எடுத்துட்டேன். ஒரு பாகிஸ்தானி பையன் எடுத்திருக்கேன், இன்னொரு ரெண்டு மணி நேரம் எடுக்க போகிறேன். இங்கே இங்கே லோக்கலில் தான் நான் வந்து அதை எடுக்க போகிறேன். வெல் நம்ம தமிழ்நாட்டிலேருந்து எடுக்க போகிறதில்ல, தமிழர்களை வந்து நான் எடுக்க போகிறதில்ல, தப்பாக எடுத்துக்க வேண்டாம். ஏன்னா நான் எடுத்து நான் வந்து நம் நான் நான் இருக்கும் போது என்னோடய ரெஸ்டாரண்ட்டில் எல்லாருமே வந்து நார்த் இந்தியனும் தமிழ்காரனாக இருக்க மாட்டான். நம்ம தமிழர்களுக்கும் நம்ம நம்மளோட கஷ்டப்படுற தம்பிகளுக்கும் நம்ம நம்ம வந்து இடம் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்தோம்னா நம்ம தலையிலேருந்து முளை அரைச்சிட்டு போகிற ஆட்களை தான் இருக்கிறாங்க. அதனால் நான் பட்ட பாடங்களில் வந்து நீங்கள் இதை ஏன் இங்கே சொல்லிக்கிறேன் அப்படின்னா, நீங்கள் தம்பிங்க யாரும் நிறையா நான் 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 தேர்ந்தெடுத்த நபர்கள் தப்பாக இருக்கலாம், எல்லாருமே நான் குறை சொல்ல முடியாது என் தம்பிகளை, சரியா? நான் தேர்ந்தெடுத்த நபர்கள் தப்பாக இருக்கலாம். ஆனால் நீங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க அப்படின்னீங்கன்னா, நான் இருபத்தாறு இருபத்தொரு வருஷமாக அந்த லைனில் இருக்கிறதான்னு சொல்கிறேன். நீங்கள் ஒரு இடத்துக்கு போக போகிறீங்க அப்படின்னா எந்த வேலை கொடுத்தாலும் பாருங்கள், எதையுமே நீங்கள் அங்கே போயிட்டு நான் வந்து இன்னைக்கு கிச்சன் நான் வந்து இன்னைக்கு குக் நான் வந்து எனக்கு குக்கிங் தெரியுங்க, என்னோடய பார் ஃபுல்லாக எனக்கு ஸ்டாக் எடுக்க தெரியும், பியர் சேஞ்ச் பண்ண தெரியும், எல்லா காக்டெயிலும் எனக்கு தெரியும், பண்ண தெரியும், சரியா? இன்னும் என்னென்ன இருக்குது, மோப்படிக்க தெரியும், டாய்லெட் பிளாக்கு அது எடுக்க தெரியும், டாய்லெட் க்ளீனிங் பண்ண தெரியும், இது எல்லாமே எனக்கு உங்களுக்கு உங்களுக்கும் தெரிஞ்சிருக்கணும். கிச்சனில் உன்னோட ஃபுட்டை வந்து நீ வந்து ரெஸ்டாரண்ட் ரன், ஏன்னா நீ இங்கேருந்து படித்தா தான், நீ இங்கேருந்து படிச்சுட்டு நீ படிக்கிறதுல தான் இருக்குது. நீ வந்து க்ளீனிங்லாம் போட்டால் நீ க்ளீனிங் இருக்கக்கூடாது. குக்குக்கு போய் ஹெல்ப் பண்ணு. அண்ணே நான் வெங்காயம் வெட்டி தரவா, அண்ணே உங்களுக்கு டீ போட்டு தரவா, அண்ணே உங்களுக்கு இது பண்ணி தரவா. கிச்சனுங்கிறது வந்து எல்ஸ் கிச்சன் நான் சொல்லியிருப்பேன்ல, அதுவே பாருங்கள், அப்படி தான் இருக்கும். என்னோட கிச்சன் அப்படி தான் இருந்தது. இப்போ அப்படிலாம் இல்லை, இப்போ ரொம்ப கூலிங்காச்சு. இப்போ வந்து ரொம்ப கோல்டாக இருக்குது. அதனால் பெருசாக பிஸியெல்லாம் இருக்காது, வேலை வழியாக தான் இருக்கும். வேலை நானே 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 போய் குக்கிங் பண்ணிக்குவேன். எனக்கு ஒரு தம்பி இருக்கான், அவன் பேக்கப் பண்ணிக்குவான். ஒரு ஒரு பொண்ணு இருக்குது, அதை நான் உங்களுக்கு காமிக்கிறேன். அதான் என்னோடய பாரை வந்து மெயின் ஃபுல்லாக அதான் ஹேண்ட் ஓவர், அதான் ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்கு. பிஸியில் பிஸி டயத்தில் ஒரு அஞ்சாறு ஸ்டாஃப் எடுத்துக்குவேன் பார்ட் டயத்துக்கு. அதனால் இங்கே நான் என்ன சொல்கிறேன்னா, எல்லா வேலையுமே தெரிஞ்சிருக்கு, இதுலேருந்து ஆரம்பிக்கும். நம்ம எதுவுமே படிக்காமல் எதுவுமே கொண்டு வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வேலையில் சேர்த்து விட்டு எதுவுமே தெரியாமல் உங்கள் சம்பளத்தை கொடுத்துக்கிட்டு அந்த தப்ப அந்த, ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு போகிறீங்க, ஒரு எதுக்கு போக போகிறீங்க அப்படின்னீங்கன்னா, இது வந்து நீங்கள் ஒரு நல்லா படித்து டிப்ளமோ முடித்து நல்ல ஒரு இடத்துல ப்ராக்டி ப்ராக்டிக்கலாக வேலை பார்த்து இந்தியாவில் அப்படி போகிற ஆட்களை வந்து நான் எதுவுமே சொல்ல மாட்டேன். எதுவுமே தெரியாமல் பிளாங்காக வர தம்பிங்களுக்கு தான் காணொலி எல்லாத்துக்குமே ரெடியாக இருக்கேன். ஏன்னா கிச்சன் ஒன் வந்து எதில் படிக்கிறியோ நீ எப்படி உன்னோட மைண்டை பொறுத்து தான் நீ எப்படி அதை கிளம்புற. வெங்காயம் உன் தட்டு வந்து மோப்ப அடிக்க சொல்ல மோப்ப அடிச்சுட்டு நீ வந்து ஃப்ரீ ஃப்ரீ டைம் இருக்கும், அப்போ குக்கு வேலை பார்த்துக்கிட்டு இருப்பான். என்னோட ரெஸ்டாரண்ட் என்னோட ரெஸ்டாரண்ட்டை பற்றி, ஏன்னா ரெஸ்டாரண்ட் நடந்த கதையை சொல்லிட்டு இருக்கேங்க அது எல்லாமே சரியா. இது வந்து வெளியில் எங்கேயும் போன கதை இல்லை, என்னோட ரெஸ்டாரண்ட்டில் வேலை நடந்தது. Naseer, V K Naseer cleaning. நானும் அவனை ஒரே இடத்துல, நான் வந்து பஸ் பாயாக வந்தேன், அவன் வந்து கிளீனிங் வந்தான். சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பான், நாலு சினிமா ஸ்டார் மாதிரி இருப்பான். ஃபோட்டோ கூட வைக்கிறேன். இப்போ குவைத்தில் இருக்கிறான். கிளீனிங் டாய்லெட் கிளீனிங் வந்தான். அவனை யாருமே டாய்லெட் கிளீனிங் எடுக்கவே மாட்டான். நான் என் பிரச்சனை இல்லை, நான் வந்து கோல்ட் ஸ்டோரில் வந்து ஜாமான் கொடுத்துக்கிட்டு இருக்குது, ரொம்ப கஷ்டமான வேலை அது, இதை நான் பார்த்துக்கிறேன், ஒன்றும் இது இது ஒன்றும் பெரிய வேலைலாம் இல்லை அப்படின்னு வந்துட்டு கடைசியில் வந்து மெயின் செஃப்புக்கு, என்னோடய செஃப்பு பேர் ஃபிர்தோஸ், அவர் வேலை பார்த்தது யார்ட்டும் பார்த்தீங்கன்னா அயர்லாண்டுக்காரன்ட்டையும் அமெரிக்கன்காரன்ட்டையும் இதே மாதிரி தான் பிளேட் கிளீனிங் வந்த ஆள். நம்ம நம்மளை வந்து மேலே கொண்டு போகணும். நான் உங்களுக்கு வேலை ஒரு ஒரு ஒருத்தருக்கு வேலை கொடுக்குறேன் அப்படின்னா இங்கேருந்து நீ எனக்கிட்டேருந்து கற்றுக்கிட்டு நீ அங்கிட்டு போய் நல்லா இருக்கணும். இந்த நம்ம ராஜு மாதிரியோ இல்லை ஈரோன் மாதிரியோ இல்லை இன்னும் நிறையா பேர் எனக்கு தெரிஞ்சு சரியா என்னோட ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்த ஆட்கள் இன்னைக்கு நிறையா பேர் பெரிய ஓனராகவே இருக்கிறாங்க. ஜிஸ் ஜோஸ்னு ஒருத்தர் இருப்பான் இங்கே, இங்கே எனக்கு வெயிட்டராக வேலை பார்த்த பையன் இப்போ கேரளாவில் இருக்கான். பெரிய பன்னன் ஏதோ ஒரு கேரளா பெரிய கம்பெனி வச்சுருக்காங்க. ஸோ அப்படி இருந்து, ஏன்னா அப்படி வேலையை கற்றுக்கிட்டு நம்ம வந்து மேலே போகணும். அதை விட்டு நான் இந்த வேலை பார்க்க மாட்டேன், இந்த இந்த ஜாதிக்காரன், நான் இந்த மதக்காரன், நான் எடுத்த வரைக்கும் இது வரைக்கும் எந்த ஏன் ஜாதியில் எவனுமே எடுத்தது இல்லைங்க சரியா. இப்போ தான் ஒருத்தன் ஒரே ஒரு பையனை நான் எடுத்திருக்கேன்.
என் ஜாதியில் எந்த ஒரு என் ஜாதிக்காரனை எந்த நான் கேட்குற என் ஜாதிக்காரனை இருந்தாலுமே நீ கக்கூஸ் கழுவ ரெடியாக இருக்கிறியா, நான் வா, இல்லைன்னா நீ வீட்டில் இரு. அப்படி இருந்தால் தான். ஆனால் நான் எடுத்தேன் பார்த்தீங்க திருச்சிக்காரன், அவன் என் ஜாதிக்காரன் இல்லைங்க. நான் அந்த பையனை வந்து நம்ம தப்பாக அவன் தப்பாக நினச்சிடக்கூடாது, என் நண்பன் தப்பாக நினச்சிடக்கூடாது, இல்லை மதன் இப்படி கொண்டு போயிட்டு என் சொந்தக்காரனை கொண்டு வந்து நான் வந்து கக்கூஸ் கழுவ விடுறேன், தட்டு கழுவ விடுறேன், சரியா? ஏன்னா நாளைக்கு அவன் அப்படி அப்படி இருந்தால் தான் நீ மேலே வர முடியும். என்னை பொறுத்த வரைக்கும் அது அவங்களோட பார்வையில் எப்படி இருக்குன்னு தெரியல. நான் எப்படி பேசுகிறேன், எனக்கு வந்து இந்த மாதிரி பூசி மொழி பேச தெரியாது, நான் ராவாக தான் பேசுவேன். ஏன்னா நான் என்னோட ரெஸ்டாரண்ட்டில் இருக்க நினைவு சொல்லி சொல்லிகிட்டு இருக்கேன். இப்படி இருந்து நீ மேலே வந்து நீ வந்து அடிபட்டு மேலே வந்தேன்னா நீ வந்து எப்போ வேணாலும் நினச்சி நிற்கலாம், நினச்சி நிற்கலாம். நான் வந்து இன்னமும் என்னோடய ரெஸ்டாரண்ட் வந்து எவ்வளோ கஷ்டத்தில் இருந்தாலுமே நான் இன்னமும் ரன் பண்ணுறேன்னா எப்படின்னா, எனக்கு இந்த வேலைகள் எல்லாம் தெரிஞ்ச கொண்டுட்டு குக்கு ஏதாச்சும் சொன்னான்னா மறுநாளே புரோட்டை தட்டி போடான்ருவேன். என்னோட குக் கிச்சன் நான் உனக்கு சம்பளம் தரேன், நீ எனக்கு பாஸ் இல்லை, நான் தான் உனக்கு பாஸ். இந்த மென்டாலிட்டி வர அந்த மென்டாலிட்டி நீங்கள் ஸ்ட்ராங்காக வச்சுக்கிட்ட இருந்தால் மட்டும்தான் நீங்கள் வந்து ஒரு ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ்க்குள்ள நுழைய நுழையணும். நுழைய நுழையிறது நல்லது நல்லது. அப்படி எதுவுமே இல்லாமல் நான் வந்து ஒயிட் கலர், நான் வந்து ஒரு ஓனரு, நான் வந்து இந்த மதத்துக்காரன், இந்த ஜாதிக்காரன், நான் இந்த வேலை பார்க்க மாட்டேன் அப்படிலாம் வச்சுட்டு எதுவுமே பண்ணவே பண்ணாதீங்க. இதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு உள்ளே நீங்கள் நுழைஞ்சு அப்படி தான் மேல் மேலே தான் போகணுமே தவிர எடுத்தோடனே வந்து நான் வந்து இந்த வேலை பார்க்க மாட்டேன் அந்த எப்போவுமே யார் இருந்து என்னடா அந்த மதன் இப்படி பேசுகிற அப்படின்னு நினச்சிக்க வேண்டாம். நீங்கள் வந்து புதுசாக போய் ஒரு ரெஸ்டாரண்ட்டுக்கு நுழையிறீங்கன்னா இப்படி தான் இருக்கும், சரியா? இப்படி தான் ரெஸ்டாரண்ட்ங்கிறது இப்படி தான் இருக்குது. அந்த உங்களுக்கு தான் ஒரு சாம்பிள் ஒரு வீடியோ சொல்லியிருப்பேன், அதை போய் நீங்கள் பாருங்கள். அப்படி தான் நான் வந்த விதம். மற்ற ரெஸ்டாரண்ட்டை பற்றிலாம் எனக்கு தெரியவே தெரியாது, முறிவு மொத்தம் கொஞ்சம்லாம் எனக்கு தெரியாது. என் சொந்த பையன் என்னோட என் ரெஸ்டாரண்ட்டில் வேலை பார்த்தானுமே, என் நல்லா கேட்டுக்கங்க, என்னோட என் சொந்த பையன், நான் பெத்த மகன் வந்து என்ன என்னோட வந்து கீழே அசிஸ்டண்ட்டாக வந்து ஏதாவது வேலைக்கு வந்தாலுமே நான் எப்படி மற்ற ஸ்டாஃபை ட்ரீட் பண்ணணும் அப்படி தான் இருக்கும். அதான் ரெஸ்டாரண்ட் பிஸ்னஸ். அப்படி இங்கே உருவி முத்தம் முடிஞ்சு கொடுக்குற வேலையெல்லாம் இருக்காதுங்க, சரியா? எனக்கு வந்து டயத்துக்கு ஃபுட்டு போகணும், டயத்துக்கு கஸ்டமர் ஹாப்பியாக இருக்கணும், அவங்க சாப்பிட்டு கரெக்டாக போகணும் என்னோட கஸ்டமர், அப்படி தான் நான் இருப்பேன். இதுதான் என்னோட ஒரு சின்ன ஒரு காணொலி. ஒரு பதினேழு நிமிஷம் பதினெட்டு நிமிஷத்துட்டு ஆயிடுச்சு. அடுத்த காணொலியில் ஒரு ரெஸ்டாரண்ட் எப்படி ரன் பண்ணணும், என்னென்ன தெரிஞ்சிருக்கணும், இதெல்லாம் நிறையா சொல்லியிருக்கேன். நான் அடுத்த காணொலியில் சொல்கிறேன். மீண்டும் சந்திப்போம். வாழ்க தமிழ், வளர்க தமிழ். ஜெய் ஹிந்த்.